வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணா சரம் ஸ்ரீஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம். வயலூர் வள்ளல் கரோரா. எம்பெருமான் கரை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயந்தூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நிறுத்தத்தில் வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு திரு உரூப நேராக என துவங்கும் வயலூர் தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். வயலூர் வள்ளலின் திருவடிக்கு காணிக்கை செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேனை கருப்புகுதாத வண்ணம் கனவிடை தோன்றி ஆட்கொண்ட தேவரீரை ஒருபொழுதும் மறவேன் மறவேன் மறவேன், தேவரீரின் கருணையை என்றும் மறவேன் என்று, திருவுருவை மறவேன் என்று நம் குருநாதர் உறுதிபட பேசுகின்ற நன்றி மறவாமை என்ற கருத்தை உள்ளடக்கிய பாடல். தனனதான தானான தனனதான தானான தனனதான தானான தனதான, இதான் பாட்டுடைய சந்த குறிப்பு. திருவுருப நேராக அழகதான மாமாய திமிர மோக மானார்கள் கலைமூடும் சிகரி ஊடு தேமாதை அடவி ஊடு போய் ஆவி செருகு மால் அனாச்சார வினையேனை கருவிழாது சீர் ஓதி அடிமை பூணலாமாறு கனவில் ஆள் சுவாமி நின் மயில்வாழும் கருணை வாரி கூர் ஏக முகமும் வீரமாறாத கழலும் நீப வேல்வாகும் மறவேனே. சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சைல நாரி பாகாதி புதல்வோனே. சதமகி வல் போர்மேவு குலிசபாணி மால் யானை சகசமான சாரீச இளையோனே. மறுவுலோகம் ஈரேழும் அளவிடா ஒனா ஆன வரையில் வீசு தாழ் மாயன் மருகோனே. மனு நியாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே. திரி உரூப நேராக அழகதான மாமாய திமிரரோக மானார்கள் கலைமூடும் சிகரி ஊடு தேமாலை அடவி ஊடு போய் ஆவி செருகு மால் அனாச்சார வினையேனை கருவிழாது சீர் ஓதி அடிமை பூணலாமாறு பூணலாமாறு கனவில் ஆள் சுவாமி நின் மயில்வாழும் கருணை வாரி கூர் ஏகமுகமும் வீரமாறாத கழலும் நீப வா வேல்வாகும் மறவேனேங்கிறார். இப்போ அந்த முதல் பகுதியை மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பொருள் விளக்கம் பார்க்கலாம். முதல் பகுதியில் என்ன சொல்றாருன்னா, லக்ஷ்மியினுடைய உருவத்துக்கு நிகரான அழகை கொண்ட மகா மாய இருளான காம இச்சையை ஊட்டும் மான அன்ன பொது மாதர்களின் ஆடை மூடியுள்ள மலை கொங்கையில் சம்பந்தப்பட்டும் இனிய பூமாலை அணிந்துள்ள கடவி காடு கூந்தலில் சம்பந்தப்பட்டும் ஆவி போய் செருகும் உயிரே போய் சிக்கிக் கொள்ளும் மால் காமமயக்கம் உள்ள அனாச்சார வினையனை ஒழுக்கம் இல்லாத தொழிலாகிய என்னை கருவில் பிறப்பில் விழாத வண்ணம் சீர் ஓதி உன்னுடைய சீர் திருப்புகழை நான் ஓதி அல்லது சீர் சிறப்பான பொருளை நீ உபதேசித்து உனக்கு அடிமை பூணும் வகை வரும்படி எனது கனவில் வந்த ஆண்டருடைய சுவாமியே மயில் மீது வீற்றிருந்து அல்லது மயில் மீது வீற்றிருக்கும் உன்னுடைய வாழ்வும் திருவோலக்க தரிசனத்தையும் கருணைக்கடல் போல மிக்க ஒளி வீசும் உன்னுடைய ஒற்றை திருமுகத்தையும் வீரமென்னும் மாறுதல் இல்லாத நீங்காத உன்னுடைய திருவடியும் கடம்பையும் வேலேந்திய திருப்புயத்தையும் அல்லது வேல் அழகையும் நான் மறவேன் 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 அப்படின்னு முதல் பகுதியை முடிக்கிறார். ரெண்டாவது பகுதியை சர்வதேவ தேவாதி நமசிவாய நாமாதி சைல நாரி பாகாதி புதல்வோனே சதமகி வல் போர்மேவ குலிசபாணி மால்யானை சகசமான சாரீச இளையோனே. அதாவது எல்லா தேவர்களுக்கும் தேவனாய் விளங்குபவன் ஆதி பிராணம் நமசிவாய எனும் திருநாமத்தையுடைய முதல்வனும் மலைப்பெண்ணாம் பார்வதி பாகனாகிய முதல்வனும் ஆகிய சிவபெருமானுடைய குமாரனே, நூறு மகங்களை யாகங்களை முடித்த ஆற்றல் உடையவனும் வலிய போரில் ஊடாடுபவனுமான வஜ்ராயுத வஜ்ராயுதகரன், அதாவது வஜ்ராய வஜ்ராயுத கரன் ஆன இந்திரனுடைய பெரிய ஐராவதம் என்னும் யானையின் மீது சகசமான சகஜமான வழக்கமான உரித்ததான சாரி உலாவுதல் செய்யும் ஓடுதலை சவாரி செய்யும் இளைஞனே. அடுத்தது கடைசி ரெண்டு அடிகள். மறுவு லோகம் ஈரேழும் அளவிடா ஒனா ஆன வரையில் வீசு தாழ்மாயன் மருகோனை மது நியாய மனு நியாய சோநாடு தலைமையாகவே மேலை வயலி மீது வாழ்தேவர் பெருமாளே. பொருந்திய உலகங்கள் பதினான்கினும் அளவிடுவதற்கு முடியாத எல்லை அளவிற்கு தன்னுடைய தாழ் வீசு மாயன் திருவடியை நீட்டிய மாயன் திருமாலின் மருமகனே, மனுநீதி சோழ நீதியோடு ஆண்ட சோழநாடு சிறந்த நிலையை அடையும் பொருட்டே மேலவயலூர் என்னும் தலத்தில் வந்து வாழும் பெருமாளே, வாழும் தேவர்களுக்கு பெருமாளே, கழலும் நீப வேல்வாகும் மறவேனே அப்படின்னு நம்ம குருநாதருடைய நன்றி மறவாமை வெளிப்படுத்துகிற பாடல். நாமெல்லாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இந்த பாடலை முதல்ல திரு உரூப நேராங்கிறது, இந்திரையும் சரி சொல்ல உணாத மடந்தேரும்பார் திருப்பூர்ல, அதுதான் திரு உரூப நேரா. அடுத்தது சிகரி ஊடு தேமாலை அடவியோடு போயார் கொடுமணியோர் நகையார் கொங்கை குன்றிடை சென்று குன்று விழும் அடியேனே திருவாசகம் சொல்றாரு பாருங்க. அதான் குழல் காட்டில் கண்ணி வைப்போர் மாயம் கிடக்கு நான் என்னாலோ அப்படின்னு தாயுமான சுவாமி சொல்றார். இதே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். அடுத்தது இதுல முக்கியமான சுவாமியுடைய அருணகிரிநாத சுவாமி அருணகிரிநாத சுவாமியுடைய வாழ்க்கை வரலாறு வருகிற பகுதி என்ன? கனவிலாள் சுவாமி என் மயில்வாழும் கருணைவாரி கூர் ஏக முகமும் வீரமாறாத கழலும் நீப வேல்வாகும் வரவே. ஏகமுகத்தோடு முருகவேள் மயில்வானத்தின் மீது கடப்பமாலையும் வேலாயுதமும் விளங்க தன்னுடைய கனவில் வந்து தம்மை ஆட்கொண்டதை அருணகிரி பெருமான் நன்றியோடு குறிப்பிடுறார். அடுத்தது தேவதேவாதி தேவதேவன் நமச்சிவாய, இவை சிவபெருமானுடைய திருநாமங்களை குறிப்பன. ஏறார் இளங்கிளியே திருநாமம் தெரிந்துரையாய் எம்பெருமான் தேவர் பிரான் திருவாசகம் சொல்றார். தேவதேவன் மண்ணும் ஊர் திருத்து காழி சேர்மினே சம்பந்த பெருமான் சொல்றார். நக்கர் தம் நாமம் நமச்சிவாய என்பார் நல்லதேங்கிற சம்பந்த சொல்றார். அடுத்தது சதமகி அப்படிங்கிற சதமகன்னா இந்திரன், மிக அற்புதமான ஒரு வார்த்தை குறிப்பது. அடுத்தது நிறைவான இரண்டு அடிகள். அதுல அதாவது பெருமாளுடைய வரலாறு, வரையில் வீசு தாழ்மாயன் மறு திருமால் உலகளந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம் நம்ம. மனு நியாய சோநாடு, அதாவது மனுநீதி சோழன் நீதியோடும் ஆண்ட சரிதத்தை நினைவுபடுத்துகின்ற அடி. மனு நியாய சோநாடு தலைமையாகவே மேலே வயலி மீது வாழ்ந்தவர் பெருமாள்.
இப்ப இந்த பாடல்ல நீப வேல்வாகும் அறவேனுங்கிறார். திரு உருவ நிற திருநா இலக்குமி சார். மாதர் ஆசை மிக்கவர் தாம் விரும்பிய விலை மகளிர இலக்குமிக்கு நிகர்ந்து கருதி அலைந்து திரிந்து அழிந்து போவாங்க. கமலமாதுன இந்திரையும் சரி சொல்ல ஒண்ணாத மடந்தேங்கிறார் திருப்பூர். இந்திரனா இலக்குமி தேவி. மாமாய திமிர மோகமானார்கள். மாமாயம்னா பெரிய மாயம், திமிரம்னா இருள். பெரிய மாயத்தை செய்து இருளிலே சேர்க்கும் மோகத்தை முட்டும் மாதர்கள் மாமாயமானார்கள், திமிரமானார்கள், மோகமானார்கள் அப்படின்னு மூன்று இடத்துலையும் ஒன்று கூட்டலாம். அடுத்தது கலைமூடும் சிகிரி, ஆடையினால் மறைத்து வைத்துள்ள மலை, ஓமையாக பெயரா தனத்தை தெரிவிக்குது. மலை கடத்திற்கு அரியது, மலை நின்றும் இடறி வீழ்ந்தவர் மாழ்வார். அதுபோல மாத தனத்தின் மீது அவா உற்றவர் அதனின்றும் கடக்க வழியறியாது திகைப்பார்கள், திகைத்து துன்புறுவார்கள். கொடுமணி ஏர் நகையார் கொங்கை குன்றுன்னு மணிவாசக பெருமான் சொல்றார். இது ஏற்கனவே பார்த்தோம். தேமாலை அடவி, தேம்னா இனிமை, இனிய மாலையை சூடிய காடு. இங்க ஊமையாக பெயரா கூந்தலை அறிவிக்குது. காடு பல துன்பத்தை தரும். அதுபோல மாதர் கூந்தலும் பற்று வைத்தவரை பரதவிக்க செய்யும். திண்ணிய நெஞ்ச பறவை சிக்க குழல் காட்டில் கண்ணி வைப்போர் மாயம் கடக்கு நாடு என்னாலுங்கிற தாயுமான சொன்ன. குழல் அழகில் ஆடவர் கட்டும்பர். விலைமகளிர் கூந்தலை பல வகையாக முடித்து அழகு செய்து ஆடவர் உள்ளத்தை ஈர்ப்பாங்க. வழி நடப்பாருக்கு அரவம் குறுக்கிடுதல் சகுனத்தடை, அதிலும் கரும்பாம்பு குறுக்கிடுதல் மிகவும் சகுனத்தடை. பரகதை விரும்பி அருள்நீர் நடப்பாருக்கு மாதருடைய கூந்தலின் பின்னலாகி கரும்பாம்பு சகுனத்தடைங்கிறார். இல்லறமாகிய நல்லறத்துல தர்மபத்னியோடு வாழ்வார்க்கு இந்த ஆபத்து எய்தாது. இதைத்தான் வேறொரு திருப்பூர்ல இறைவனே கண் என்னும் கடலிலும் தனம் என்னும் மலையிலும் குழல் என்னும் காட்டிலும் அலைகின்ற அடியனை ஆட்கொள்வாய்னு சுவாமிகள் முறையிடார். கொம்பனையார் காது மோது இரு கண்களில் ஆமோத சீதள குங்கும பாடீர பூஷண நகமேவும் கொங்கையின் நீர் ஆவி மேல்வளர் செங்கழு நீர்மாலை சூடிய கொண்டையில் ஆதார சோபை சோபையில் மருளாதேங்கிறார். ஆவி செருகு மால் அனாச்சார வினையனை மோகமாகிய படுபள்ளத்தில் ஆழ அழிந்து விழுவதால் மயக்கமுற்று அனாச்சாரம் எய்தி அல்லல் படுது. உந்து என்கின்ற மடுவிழுவேன்பர் மண்டலம் கொஞ்சம் சேர்த்திருப்போல. கருவிழாது மீண்டும் கருக்குழியில விழா வண்ணம் முருகவேள் அருணகிரி பெருமான் ஆட்கொண்டார். பிறவி நோக்கம் பிறவாமை பெறுவதுதான். அதனே தான் எல்லா பெரியவர்களும் பெரிதும் வேண்டாங்க வேண்டாங்க. பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன், பிறவாதிருக்க வரந்தல் வேண்டும், பிறவாமை வேண்டும், வேண்டுங்கால் வேண்டு பிறவாமை, இனி பிறவாது நீ அருள் புரிவாய். அதனாலதான் பிறவி வேண்டேன் என்பன போன்ற இன்ன பிற அருள் வாக்குகளை எல்லாம் நம்ம உண்ணணும். மாதா உடல் சலித்தால் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னமோர் அன்னை கருப்பையூர் வாராமல் காம்பார். பட்டினத்தடிகள். மனிதன் அடைய வேண்டிய கவலை மீண்டும் தாய் வீட்டில் அடையாமல் இருக்க வேண்டுங்கிறதுதான். அந்த கவலை அநேகருக்கு இல்லை. இருள சிறு நேரம் இருக்கிறதுக்கு நம்ம பயப்படுறோம். தாய் உதரம் ஒரே இருள்மயம். நிசிக்கருக்கிறார் அடிகள். நிசிக்கரு சிறிது நேரம் நாற்றம் அடிக்கும் இடத்துல இருக்க அருவருக்கும். தாய் உதரத்துல மலஜலத்தின் நாற்றம் பொறுக்க முடியாது. வெப்பமான காலத்தை தவிர்த்து தத்தெடுத்து குளிர்ந்த இடத்தை நாடி ஓடுறோம். தாய் உதரத்துல மூலாகினி மிகவும் வெப்பத்தை உண்டு பண்ணும். மிகவும் நெருக்கமான இடம். இப்போ அன்பர்கள் சற்று உற்று நோக்கணும். தாய் உதரம் எத்தனை துன்பமானது. இருள், நாற்றம், வெப்பம், நெருக்கம் முதலிய பல துன்பங்களோடு கூடியது. அதனால் மீண்டும் கருவிடைய சேரா வகையை கடந்தோறும் சிந்தித்து தேடணும். முற்ற துறந்த முழுமுனிவர் பட்டினத்தடிகள் எவ்வளவு கவலையோடு பாடுறார் ஒரு பாட்டு. நெருப்பான மேனியர் செங்காட்டில் ஆத்தி நிழலருகே இருப்பார். திருவுளம் எப்படியோ இன்னும் என்னை அன்னை கரு பாசைய குடிக்கே தள்ளுமோ, கண்ணன் காண்பரிய திருப்பாத திருப்பாதமே தருமோ தெரியாது சிவன் சிலைங்கிறார். சீர் ஓதி அடிமை போனும். சீர்னா புகழ். முருகனுடைய திருப்புகழை ஓதி உணர்வர் ஓதி உணர்வார் காலங்கை பூதார், தாய் உதர பைபூதார், வேலன் பதம் புகுவார். அருணகிரிநாத பெருமான் அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் ஓதி ஒருவரும் பெற ஒண்ணாத பெருமை பெற்றார். அனுபவ சித்தக்கடலில் புகாது என்னை வினவி எடுத்துரைத்த கழல் கிருபாரன்கிறார் பூத பூதவேதாளப்புல. என்னுடைய தேவார திருவாச திருப்புகழாதி திருமுறைகளை உணர்ச்சியோடு ஓதணும். வெறும் நாவினால் மட்டும் படிக்கக்கூடாது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதணும். பாத வங்கே முற்ற உட்கொண்டு ஓதுகின்ற திருப்புகழ் நித்தம் பாடும் என்பது பாடும் அன்பது செய்ப்பதில் தந்தவன் நீ என்பார் கோலகுங்கும திருப்புகழ். எம் அருணகிரிநாதர் ஓது பதினாறாயிரம் திருப்புகழ் முழுதுமே என்பார் வரகவி மார்க்க சாயர். முருகப்பெருமானுக்கு எப்பொழுதுமே அடிமையா இருக்கணும். என்றைக்கும் நாம் எம்பிரானுக்கு மீளா அடிமைகள் என்று நீ அன்று நான் உன் அடிமை அல்லவோம் பார் தாயுமான சுவாமிகள். அருள் அருளி என்னை மனதோடு அடிமை கொள்ளும் வரவேணும் பார் திமிரவது திருப்புகழ் பழனி திருப்புகழ். கனவிலாள் சுவாமி. வயலூர்ல அருணகிரி பெருமான் தங்கியிருந்த போது ஒரு நாள் கந்தவேள் ஒரு முகமும் நான்கு திருக்குறங்களும் வேலும் மயிலும் கொண்டு கனவில் தோன்றி காட்சி கொடுத்தார். அருணகிரி பெருமான் கனவிலும் நனவிலும் முருகவேளை கண்டவர். கனவிலேயாவது கந்தவேளை நாம் காண விரும்பணும். தனியா காதல் இறைவால் உண்டாகமாயின் இறைவர் கனவில் தோன்றுவார். தாயுமானவர் தாம் கண்ட அருட்கனவுகளை எப்படி சொல்றார்? மைகாட்டு மாயை மயக்கம் அற நீ குருவாய் கைகாட்டவும் கனவு கண்டேன் பராபரமே, மால் வைத்த சிந்தை மேற்கரை என் சென்னிமிசை கால் வைக்கவும் கனவு கண்டேன் பராபரமே, மண்ணான மாயையெல்லாம் மாண்டு வெளியாக இரு கண்ணாரவும் கனவு கண்டேன் பராபரமேங்கிறார். சுவாமிங்கிற சொல்லுக்கு உலகங்களில் உயிர்களையும் சொத்தாக உடையவர்னு பொருள். சுவாமிங்கிற நாமம் முருகப்பெருமானுக்கே உரியது. அவருடைய மலை சுவாமி மலை, சுவாமியின் மலை சுவாமிநாதன், அதான் அவனுக்கு உரிய பொருள். சுவாமியாகிய நாதன் பொருள். இரு பேருட்டு பண்பு தொகை. மயில் வாழ்வும் எம்பெருமான் மயில் மீது வரும் காட்சி மிகச்சிறந்த காட்சி. அதனை காண்பதே சிறந்த வாழ்வு. நீலங்கொள் மேகத்தில் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்ட அதனாலே மால்கொண்ட பேதைக்கு உன் மனம் நாறும் மார்தங்கு தாரை தந்த அருள்வாயம்பர் சுவாமி திருப்போடு. கருணை வாரி கூறு ஏகமும் முருகப்பெருமானுடைய ஆறுமுகங்களும் கருணைமயமானவை. கருணை கூர் மூங்கள் ஆறும்பர். கருணை பொழி கமலமுகம் ஆறும். உனது முக கருணை மலர் ஓராறும் முகமொழி கருணை போற்றி. எவ்வளவு அப்த அமுத வாக்குகள். மறவேனே சார், பிறவாத இருக்கைக்கு வழி இறைவனை மறவாது இருத்தல் தான். இதனால் தான் எல்லா பெரியவர்களும் வென்றாங்க. மறவாது இருமனமே இதுகான் மருந்து உனக்கே வைவைத்த வேல்படை வானவனே மறவேன் உனை நான். இணையடிகள் மறவாத மனம் ஒன்று மாத்திரம் எனக்கு அடைதல் வேண்டும் அரசே. எவ்வளவு அமுத வாக்குகள் சார். இறைவனை தவிர்த்து பிற எல்லாவற்றையும் மறவாதிருத்தல் உலகில் வழக்கு, அது கூடாது. மறுவுலோகம் ஈரேழும் அளவிட ஒண்ணாவான வரையில் தாழ்வீசு மாயன் முருகன்.
இது நமக்கு தெரிஞ்ச கதை தான். வாமன அவதார வரலாறு. தாவடி ஒட்டுமையிலும் தேவர் தலையிலும் என் பாவடி எட்டிலும் பட்டதன்றோ படி மாவலிபால் மூவடி எட்டு அன்று மூதண்ட கொடு மோனமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடி கந்தலங்கான படுத்துவோம். இது எல்லாத்தையும் படிச்சிருவோம். அடுத்தது வடிவு குர வடிவு குரலாகி மாபலியை வலி சிறை இட வெளியின் முகடு கிழிபட முடிய வடரும் முகில்பர் சீர்வாத. மனு நியாய சோநாடு. சோழ நாடு மிகச்சிறந்த நாடு. மனுநீதிச் சோழன் அரசாண்ட புண்ணிய நாடு. பசுவின் கன்றுக்காக தன் அருவந்த ஒரு மகனை வீதியில் கிடத்தி தேர் ஊர்ந்த அந்த மன்னன் ஆட்சி புரிந்த நாடு. அதுவாயின் அதன் பெருமை யார் அளக்க வல்லார்? சுரபி மகிமனை எழுபொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவு உற இசைமிகு துயரில் செவியினில் அடிபட வினவுமின் அதிதீது துணிவில் இது பிழை பெரிது என வருமனு உருகி அரகர சிவசிவ பெருமதோர் சுரபி அலமர விழிபுணல் பெருகிட நடுவாக பரவி அதனது துயர்கொடு நடவிய பழுதில் மதையை உடல் இரு பிளவோடு படிய ரதம் அதை நடவிட முடிபவன் அருளாரூர் படியில் அருமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபதி சரவண பறவை முறையிட அயில்கொடு நடவிய பெருமாளேன்னு திருவாரூர் திருப்பூர் சொல்றார். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆச்சார நீதியும் ஈரமும் குரு சேர்பாத சேர் சீர்பாத செய்யும் மறவாத ஏழுதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர் ராஜகம்பீர நாடாளும் நாய வயலூராம்பர் திருவாரூர் திருப்பூர்ல. மன்னீச்சோழனுடைய வரலாறு நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை தான், அதைத்தான் சொல்றார். மேலே வயலூர் வயலூர் என்பது மிக புனிதமான திருத்தலம். அருணகிரி பெருமானுக்கு ரெண்டாவது அனுகிரகம் செய்த திருத்தலம். கைத்தல் நரிகணி திருப்பூரை பாடத் தொடங்கிய இந்த தலத்தில் தான் இயற்கை வளம் சிறந்த தலம். அருணகிரி பெருமான் இந்த திருத்தலத்தின் மீது அளவில் அளவில்லாத காதல். எங்கு சென்றாலும் வயலூரா வயலூரா மறவாமல் கூறுவார். இந்த திருத்தலம் திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே ஐந்து கைல் தொலைவில் ஐந்து கல் தொலைவில் இருக்கு. இந்த திருப்புகழ் என்ன வேண்டார்? முருகா அடியேனை கருப்பூதாத வண்ணம் கனவிடை தோன்றி ஆட்கொண்ட தேவரீர் ஒருபோதும் மறவேன் என்று விண்ணப்பிக்கின்ற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் வயலூருடன் திருவிடும் சமர்ப்பித்தவன் அருள் பாத்திரம். குரு அருணா பெருமான் திருடே சரம் சம்சம் குருநாதர் வாரியார் சம திருடே சம்சம் முருகாச்சம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோர, வயலூர் வள்ளலுக்கு அரோர. முருகா முருகா முருகா. பழனி ஆண்டவன் திருவடி சமர்ப்பணம். முருகா முருகா முருகா. முருகா.